ஆனந்தமாய் நாமே ஆர்ப்பரிப்போமே, அருமையாய் இயேசு நமக்களித்த அளவில்லா கிருபை பெரிதல்லவோ. அனுதின ஜீவியத்தில் ஆத்துமமே என் முழு உள்ளமே உன்னற்புத தேவனை ஸ்தோத்தரி. பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே, அல்லேலூயா. பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் காலை வாழ்த்துதல்களை கூறிக்கொள்ளுகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு இஸ்ரவேலர்கள் செங்கடலை கடந்து தண்ணீருக்காக முறுமுறுத்து, ஆகாரத்துக்காக முறுமுறுத்து, தேவன் அவர்களுக்கு கண்மலையின் தண்ணீரையும் பரலோக தூதர்கள் உண்ணுகிற மன்னாவையும் கொடுத்த போதிலும் அவர்கள் பிரயாணத்தில் முழுவதுமாக திருப்தி அடைந்து பயணிக்கவில்லை என்று வேதம் சொல்கிறது. தேவன் மன்னாவை கொடுத்தார், கண்மலையின் தண்ணீரை கொடுத்தார். ஆனாலும் அவர்கள் எங்களுக்கு ஏன் இறைச்சி கொடுக்கவில்லை என்று முறுமுறுக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கேட்கிற எல்லாவற்றையும் தேவன் கொடுக்கிறார் என்பதற்காக, தேவன் நாம் எழுந்து புறப்பட்டு பிரயாணப்படுகிறோம் என்பதற்காக, நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார் என்பதற்காக நாம் அளவுக்கு அதிகமான இச்சைகளில் விழுந்து விடக்கூடாது. இங்கே அவர்கள் மாம்சம் புசிப்பதற்கு வாஞ்சித்து முறுமுறுத்த போது ஆண்டவர் அவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றினார். காரணம், எப்படியாகிலும் அவர்கள் கானானுக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நோக்கத்தை தேவன் வைத்திருந்தார். அவர்கள் அதை மறந்து வழியில் இச்சித்தார்கள். தேவன் அவர்களை இச்சைக்கு ஏற்றபடி வேதம் சொல்கிறது, சமுத்திரத்தின் மச்சங்களையும் காடைகளையும் திரளாய் வர்த்திக்க பண்ணினார். திரளாய் காடைகள்.
அவர்கள் ஆனால் வாஞ்சித்து விரும்பி உட்கொள்ளும் போதே அவர்களில் அநேகர் மாண்டு போனார்கள் என்று வேதம் சொல்கிறது. காரணம், அவர்கள் தேவனை பரீட்சை பார்த்தார்கள். ஆண்டவர் தருவாரா தரமாட்டாரா, நடத்துவாரா நடத்த மாட்டாரா, கூட்டிகிட்டு போவாரா போகமாட்டாரா? இன்றைக்கி நம்மில் அநேகருக்கு இப்படிப்பட்ட சந்தேகங்கள் தேவனை சோதிக்கும் அளவுக்கு எழுந்து விடுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எழுந்து புறப்பட்டு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்கிறோமானால் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின்படி நமக்கு செய்ய வல்லவர் என்பதை நாம் விசுவாசித்து நடக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அநேக நேரங்களிலே நாம் தரிசித்தால்தான் நடப்போம் என்று சொல்லி பிடிவாதம் காட்டுகிறவர்களாய் காணப்படுவோம். இங்கே அவர்கள் கேட்டதனுடைய நோக்கம் அவர்கள் புசிப்பதற்காக அல்ல, தேவன் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா என்பதை. ஆனால் பாருங்கள், ஆண்டவர் மன விருப்பத்திற்கேற்றதை கொடுத்தார். ஆனால் விரும்பினதை அவர்களால் புசிக்க கூடாமல் அவருடைய வாய்க்குள்ளே அது போய் தொண்டை வழியாக உள்பிரவேசிப்பதற்கு உள்ளதாகவே அநேகர் மாண்டு போனார்கள் என்று. ஆகவே நாமும் கூட இந்த கால வேளையில் எச்சரிக்கப்படுகிறோம். நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து புறப்பட்டிருக்கிற நாம் உலகத்தை விட்டு, பாவத்தை விட்டு, பொல்லாங்கான வழிகளை விட்டு ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய தேவனுடைய நகரத்தை நோக்கி பிரயாணப்பட்டிருக்கிற நமக்கு நம்முடைய ரட்சிப்பு கரைபட்டு போகாதபடி தேவன் நமக்கு அனுதினமும் கொடுக்கின்ற அவருடைய வார்த்தையின்படி, அவருடைய வார்த்தையின் வல்லமையின்படி நாம் நடக்க கற்றுக்கொள்ளுவோம். இந்த ஜனங்கள் அதை தேவதூதர்கள் உண்ணுகிற ஆகாரத்தையும் கண்மலையின் தண்ணீரையும் அற்பமாய் எண்ணினார்கள். ஆகவே தான் அவர்கள் எங்களுக்கு காடைகள் வேண்டும், எங்களுக்கு இறைச்சி வேண்டும் என்று சொல்லி முறுமுறுத்தார்கள். நாம் நிறைய நேரங்களில் ஆண்டவரிடத்தில் இப்படிப்பட்ட பிடிவாத குணாதிசயங்களை காண்பித்து நம்முடைய பிரயாணத்தை தொடர முடியாமல் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே ஜாக்கிரதையாக இருப்போம். வேதம் சொல்கிறது, அவர்களில் அநேகரின் பேரில் கர்த்தர் பிரியமாயிருக்கவில்லை. காரணம், அவர்கள் தேவன் தங்களுக்கு கொடுத்ததை பார்க்கிலும் மேன்மையான காரியங்கள் என்று அவர்களுக்கு தோன்றினவைகளை விரும்பினார்கள். இன்றைக்கு வேதம் சொல்லுகிறதே, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று சொல்லி, நம்முடைய வழிகளின்படி அல்ல, அவருடைய வழிகளில் நாம் நடந்து அவருடைய சித்தத்தை நாம் நிறைவேற்றுவோம். அவர் நம்மை பாதுகாத்து நம்முடைய பயணத்தை இறுதி வரைக்கும் கொண்டு செல்ல வல்லவராயிருக்கிறார், கொண்டு சேர்க்க வல்லவராயிருக்கிறார். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இஸ்ரவேலர்கள் அப்பா எவ்வளோ அற்புதங்களை பார்த்த போதிலும் மனுஷன் நடவாத பாதைகளில் நடந்து மனுஷர் உண்ணாத ஆகாரங்களை உண்டு ஆண்டவரே தாகம் தீர்க்கப்பட்ட போதிலும் திருப்தி அடையாத மனமுடையவர்களாயிருந்து தேவனை பரிசோதித்து பார்த்து தங்களுக்கு தீங்கை வருவித்து கொண்டார்கள். நாங்கள் அப்படி காணப்படாதபடி ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நம்பி விசுவாசித்து நாங்கள் விசுவாச பயணத்தை சரியாய் ஓடும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக எங்களுக்கு பலனும் கிருபையும் கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, எங்கள் உள்ளான மனுஷன் பலப்பட உதவி செய்தருளும். வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவருடைய உள்ளங்களும் பலப்படட்டும், திறப்படட்டும். ஆண்டவரே, உம்மை சோதித்து பரீட்சை பார்த்து ஆண்டவரே எங்களுடைய பயணத்தை பாதியில் முடித்து விடாதபடி உம்மை விசுவாசித்து உம்மை பின்தொடர்ந்து உம்மோடு நாங்கள் பயணித்து எங்களுடைய லட்சியத்தை அடைந்து கொள்ள உதவி செய்தருளும். இந்த காலை வேளையில் அப்படியே கிருபை தாரும் என்று செபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலையில் கேளுங்கள். நிச்சயமாக கர்த்தர் இந்த வார்த்தைகளால் உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார். உங்கள் சகோதர சகோதரிகளுக்கும் இனத்தார் ஜனத்தாருக்கும் நண்பர்களுக்கும் இந்த வார்த்தைகளை அனுப்பி வையுங்கள். அவர்களும் பயன்பெறட்டும், அறிமுகப்படுத்துங்கள், அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you. Amen.